ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். இந்த ஜூலை மாதம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு விஷயங்கள் நடக்க போகிறது. அது என்னங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடுறோம். முதல்ல முதல் விஷயமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி ரீதியாக இப்போ சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய எண்டில் மிதுனத்துக்கு போறார். Point number one. ரெண்டாவதாக மிதுனத்துல சூரியனும் குரு உங்களுக்கு வந்து குருவுமாக இருக்கிறார்கள். சூரியன் கடகத்துக்கு வந்துடுவார், சுக்கிரனும் குருவுமாக சேரப்போகிறார்கள். ரைட். அடுத்து சூரியன் கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அங்கு ஏற்கனவே இருந்த புதனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாரு. புதன் என்ன பண்றாரு? வக்கரமாயி திரும்ப மிதுனத்துக்கே வந்துடுறாரு. அடுத்ததாக செவ்வாய் என்ன பண்றாரு? சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார். இந்த பக்கம் சனி என்னடானா வக்கரமா வர்றார். போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது. ஸோ இப்போ இத்தனை கிரகங்களும் புதன் வக்கரம், சனி வக்கரம், செவ்வாய் சிம்மம் டு கன்னி, அதே மாதிரி சூரியன் மிதுனம் டு கடகம், சுக்கிரன் ரிஷபம் டு மிதுனம். இப்போ இத்தனை விஷயங்களுமாக சேர்ந்து எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நடக்க போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகம் பெறப்போகிறீர்கள், யார் யாருக்கெல்லாம் பண வரத்து வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல பனிரெண்டில் வக்கரம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான் வக்கர சனி. நிறைய இடத்துல வக்கர சனியின் உக்கிர பார்வை வர வர இந்த கிரகங்களுக்கெல்லாம் அப்படி டைட்டில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வக்கர சனியின் உக்கர பார்வை. பன்னிரெண்டாம் இடத்துல சனி வக்கரமாறுது உங்களுக்கு நல்லதுங்க. காரணம் என்னன்னா, அவர் ஒரு விரயாதிபதி, விரயத்தை தரக்கூடியவர். வக்கரமானால் விரயம் பாசிட்டிவா மாறப்போகுது. சிம்பிள், அவ்வளவுதான். அடுத்ததாக பன்னிரெண்டு கூடிய சனி பகவான் வக்கரமாக்குறார். ரெண்டாம் இடத்திலே சுக்கிரன் உச்ச ஆட்சி அடைகிறார். ரெண்டு ஏழு கூடியவன் ஆட்சி அடைகிறான். அப்ப என்ன ஆகும்? தனஸ்தானாதிபதி மற்றும் கலத்தரகாரகன் என்பதால் அப்போ ஏழுனா திருமண வைபவம், திருமணத்தை செய்ய, திருமண யோகத்தை தரக்கூடியவன். உங்க ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்க போகுது. ஏழு கூடியவன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறும்போது ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்கும். சார் வாழ்க்கையில நமக்கு வேலை கிடைச்சா என்ன, ஒய்ஃபுக்கு வேலை கிடைச்சா என்ன, யாருக்கு கிடைச்சாலும் பொருளாதாரம் நல்லா தானே இருக்க போகுது. அப்போ ஏழு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். அடுத்ததாக வெளிநாடு போகணும். சில பேருக்கு ஒரு லட்சிய கனவாகவே வச்சிருப்பாங்க. சரி, என் வாழ்க்கையில நான் வந்து அந்த கனடா மண்ணை ஒரு தடவை என் காலால் மிதிக்கணும், கனடாவில் ஒரு ஒரு வருஷமாவது வேலை செய்யணும். அங்கே போனதுக்கப்புறம் ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன், அது வேற. ஆனால் இந்த மாதிரி ஒரு லட்சியம் வச்சுட்டு சில பேர் ஒர்க் பண்ணுவாங்க. சார் நான் லண்டனுக்கு ட்ரை பண்ணுறேன் சார், ஆனால் பிரச்சனை என்னென்னா எனக்கு அந்த லாட்ரியில் உழுவே மாட்டேங்குது, அப்போ தான் செலெக்ஷன் வருங்கிறாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ இதற்கு என்ன செய்ய போகிறோம் இவ்வகையில்? ஸோ ஒரு ராசி ரீதியாக நம்ம வந்து இப்போ ஏழு கூடியவன் ஆட்சி, ஏழு கூடியவனே தான் சுக்கிரனும், அவன் ரெண்டாம் இடத்துல ஆட்சிங்கும் போது ஃபாரின் யோகங்கள் என்பது கிடைக்கிறது. அப்போ மூன்றாம் இடத்துல உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறார். மூன்றிலே குரு யாருடன் சேர்ந்திருக்கிறார்? சூரிய பகவானோட சேர்ந்திருந்தார்.
இந்த மூன்றாம் இடத்து குரு மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குரு பன்னிரெண்டு கூடியவன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார்லாம் சொல்லியிருந்தேன். இந்த குருவோட யார் சேருகிறார்? இந்த குருவோடு இப்ப சுக்கிரன் சேரப்போகிறார் மாதத்தின் இறுதியில். அப்ப அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியுமாக இணைந்து மிதுனத்தில் இருக்கிறார்கள். அப்ப என்ன ஆகும்? மிதுனத்தில் அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியுமாக இருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து அனுகிரகம் பண்ண போறாங்க. சுக்கிரன் யார்? ஏழு கூடியவன். குரு யாரு? ஒன்பது கூடியவன். ஏழு கூடியவனும் ஒன்பது கூடியவனுமாக சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது முயற்சிகளில் வெற்றி, எல்லா முயற்சியும் வெற்றி பெறும். மூன்றாம் இடம் என்பது என்ன? மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். கூட பிறந்த சகோதரர்களால் நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ அப்போ ராசியில் இருக்கக்கூடிய, அதாவது ரெண்டுக்கு அதிபதியாகப்பட்ட புதன் எங்க இருக்கார்? நாலுல இருக்கார். மூன்றுக்கு அதிபதியாக மூன்று ஆறு கூடியவன் புதன், அவன் நான்காம் இடத்துல இருக்கார். அந்த புதன் வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வருகிறார். வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று ஆறு கூடியவன் வக்கரம் பெறுகிறான். அப்ப ஆறுனா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன். அவன் வக்கரம் பெறும்போது வியாதி கடன் கஷ்டமே இல்லாமல் போயிடும். எப்படி? வியாதி கடன் கஷ்டமே இல்லாமல் போயிடும். எதெல்லாம் உங்களை வருத்தி கொண்டிருந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் தந்து கொண்டதோ அது இல்லாமல் போயிடும். உங்கள் வாழ்வில் இது வரைக்கும் சத்ருன்னு இருந்தா சார், நான் அவனும் பேசி ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டோம் சார் போன்றதெல்லாம் பண்ணுவீங்க. அடுத்ததாக ஆறு கோடியவன் வக்கரம் பெறும் பொழுது வியாதி கடன் கஷ்டத்தை போலவே வேலை கிடைக்கிறது. நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா வேலையே கிடைக்காம இருக்கும். ஆறு கோடியவன் வந்து வக்கரம் பெறும் வேலை இல்லாமல் இருக்கும். சார் வேலைக்கு தான் சார் ரொம்ப ட்ரை பண்ணுறேன், எனக்கு அது கிடைக்கவே மாட்டேங்குது. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். பொற்காலம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு பொற்காலம். வேலை வெட்டிக்கே போன கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நம்ம வாழ்ந்து காட்டணும். நிறைய பேர் அது எங்கே போனாலும் எனக்கு மட்டும் வேலை கிடைக்க மாட்டேங்குது சார். போகிறோம், நமக்கும் என்னென்ன நீங்கள் வீட்டு பின்புறத்தில் போகிறீங்க, என்ன செய்யுது? அந்த பக்கம் நடுவில் ஹாலில் மேனேஜர் நடமாட்டம் அதிகமாக இருக்குது, அதனால தான் நம்ம அப்படி சுற்றி போகிறோம். இதெல்லாம் நம்ம கெத்துக்கு அசிங்கமாக இல்லைன்னு, வேலை முக்கியம்டா. அந்த மாதிரி இந்த ஆறு கோடியின் வக்கரம் பெறும் பொழுது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், கம்பெனியில் உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். யார் உங்களுக்கு டென்ஷனை கொடுத்துட்டு இருந்தாரோ அவர் நல்லா பழக ஆரம்பிப்பார். பா உடுப்பா என்ன சார், எப்படி வீட்டில் ஃபேமிலி வெல்னஸ் முக்கியமோ அந்த மாதிரி கம்பெனியில் ஒர்க் வெல்னஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அதிகபட்ச நேரம் கம்பெனியில் தான் செலவு பண்ணுறோம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் இருக்கும், மீதி நேரம் ஃபுல்லாக நம்ம வந்து ஒர்க்கில் தான் இருக்கோம். அங்கே ஒரு நிம்மதியற்ற தன்மை, நம்மளை புரிஞ்சிக்க புரிஞ்சிக்காத ஒருத்தர் இருந்தாருன்னா அந்த நாளே வேஸ்ட் ஆகிடும். டெய்லி இருந்தாலும் மூஞ்சி வேற பார்க்கணும். இந்த மாதிரி ஆறு கோடியின் வக்கரமாகும்போது அவருக்கு நல்லபடியாக டிரான்ஸ்ஃபர் ஆகி அப்பா போயிட்டு வாப்பா.
சந்தோஷம். சில பேர் டிரான்ஸ்ஃபர் தான் ரொம்ப வெடி வச்சு கொண்டாட வேண்டிய அளவுக்கு சந்தோஷம். அந்த மாதிரி. சார் அடுத்ததாக நான்காம் இடத்துல புத பகவான் இருக்கிற இடத்துல இப்போ சூரியன் வந்துட்டார். ஐந்து கூடியவன் நான்குல. அஞ்சுனா என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, சொத்து, இதெல்லாம். அப்போ இந்த உயர்கல்வி, உயர் பதவி இதெல்லாம் கிடைக்க போகுது. அடுத்த லெவல் போக போறீங்க. நான் இங்கே படிக்க மாட்டேன், நான் ஜெர்மனில் போய் படிக்கலான்னு இருக்கேன் சார், நான் கலிஃபோர்னியாவில் படிக்க போகிறேன், இதெல்லாம் நடக்கும். இந்த நான்காம் வீட்டில் ஐந்து கூடிய யோகாதிபதி இருக்கும் பொழுது உங்களுக்கு சகல விதமான யோகங்களும் கிடைக்கிறது நான்காம் வீட்டில். அதான் நான்காம் வீட்டோட பவர். ஸோ அந்த நாலுல சூரியனே இருக்கும் பொழுது அப்பாவோட சப்போர்ட், சொத்துக்கள், அப்பா வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தா கடைசியாக செவ்வாய்க்கு வரேன். ஒன்று எட்டு கூடியவன் ஆறில் மறைகிறான். எட்டுன்னா வழக்கு வம்பு. அவர் ஆறில் மறையும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவையெல்லாம் தீருகிறது. எட்டுக்குடையவன் ஆறில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. செவ்வாவோட அனுகிரகத்தால ஒரே தூக்கா தூக்கி உங்களுக்கு லேண்டு, வீடு, வண்டி, வாகனம், வசதி எல்லாம் கிடைச்சிரும். செவ்வாவோட தீர்க்கமான அனுகிரகம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த நான்கு பயிற்சிகளுமாக, நான்கு பயிற்சிகளும் நல்வாழ்க்கையும், நான்கு பயிற்சிகள் ஒரே தூக்கா தூக்கி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஃபாரின் அனுப்பியாச்சு, உயர்கல்வி படித்தாச்சு, கடன் தீந்தாச்சு, சுக்கிரன் ஆட்சி, மனைவியோட சந்தோஷங்கள் வந்தாச்சு, ஆபீஸில் பிரச்சனை கொடுத்தவங்கெல்லாம் சரியாயாச்சு. இந்த ஜூலை மாதம் இந்த நான்கு பயிற்சிக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் எண்டு வரைக்கும், சொல்லப்போனால் சனி வக்கரம் வந்து எப்போ உங்களுக்கு நவம்பர் இருபத்தெட்டு வரைக்குமே மேஷராசிக்காரர்கள் துண்டை தூக்கி தோளில் போட்டு ஜாலியாக இருக்கலாம். காரணம், ஏழரை சனிங்க உங்களுக்கு. நிறைய பேர் பன்னிரெண்டு கூடையவன் அவன் வந்து அது பத்து பதினொன்று கூடையவன் வக்கரம் வேலை போய்டும்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஒன்றும் ஏழு ஏழரை சனியாக வந்தவர் தானே. ஏழரை சனியாக வந்தவர் வக்கரமானா எதிரி கத்தி எடுத்துகிட்டு வரான், அவனுக்கு ஒரு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். இது சந்தோஷமான விஷயமா, சந்தோஷம் இல்லாத விஷயமா? நம்மளை தாக்க வந்த ஒருத்தன் சந்தோஷம் போயிட்டு வாப்பா ஹாஸ்பிட்டலில் கூட்டி போய் அட்மிட் பண்ணுங்க, நம்ம இல்லைன்னா அவன் தாக்கி இருப்பான். எதிரிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுறது வேஸ்ட்டு. ஸோ ஆக மேஷராசிக்காரர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிட்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இங்கே Porur இல் இயங்கிட்டு இருக்கு. இங்கே விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தினசரி வேள்விகள்லாம் பண்ணுறோம். உங்களோட பிரச்சனைகள்லாம் இங்கே சொல்லி தீர்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.